இந்த பொங்கலுக்கு பச்சரிசி சேர்க்காம இது போல் வித்தியாசமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்க. நல்லா தித்திப்பாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு ரவை லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. ரவை கொஞ்சம் நல்லா வறுபடணும். அப்போந்தான் சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்ப குலைவாக இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் ரவை வந்து கருகிடாமல் வறுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப செவந்துட வேண்டாம். இந்த பக்கம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவை எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு சிறுபத்தம்பருப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு சிறுபத்தம்பருப்பு நல்லா வாசனை வந்துட்டு இதுவும் லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி செவந்ததுக்கு அப்புறமா இதையும் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இந்த பொங்கல் செய்கிறதுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்க கூடாது. இது மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதையும் மிதமான தீயில வச்சுட்டு இந்த ஜவ்வரிசியோட கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் அளவும் பெருசாகி வரும். நல்லா வெள்ளை வெள்ளர்னு வர வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக ஆனதுக்கு அப்புறமா இது கூட காய்ச்ச பால் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கப்போட அளவு வந்து 200 ml இருக்கும். லைட்டாக கலந்து விட்டுட்டு அதே கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல சிறுபத்தம்பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இந்த ரெண்டையுமே வேக வச்சுக்கோங்க. நான் இது போல் பெரிய கப்புக்கு ஒரு கப்பு பாலும் ஒரு கப்பு தண்ணியாக சேர்த்துருந்தேன். இந்த அளவுகளில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஜவ்வரிசி வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. நான் வந்துட்டு சிறுபத்தம்பருப்பை அரை வேக்காடு தான் வேக வச்சுக்க போகிறேன். அதனால ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து வேக வைக்கிறேன். உங்களுக்கு வந்து சிறுபத்தம்பருப்பு கொஞ்சம் மாவு மாதிரி மசிய வேகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக சிறுபத்தம்பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து கண்ணாடி பக்குவத்துக்கு வெந்திருக்கு. இந்த பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இது கூட மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய கப்புக்கு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து எடுத்து வச்சிருந்தோம்ல ரவை, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விடுங்க. கட்டி பிடிக்காமல் இருக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா வெந்துட்டு இறுகி வர ஆரம்பிச்சிடும். ரவையை நம்ம நல்லா வறுத்து சேர்த்துருக்கிறதுனால குழையாமல் நல்லா மணிமணியாக இருக்கும். லைட்டாக ரவை வெந்ததுக்கு அப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காயை துருவி சேர்க்க பிடிக்காதவங்க துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு கடைசியாக நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க.
தேங்காயை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை கலந்து விட்டுட்டு ஒரு 30 செகண்ட் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னமும் நல்லா இறுகி வந்திருக்கு. இந்த பக்குவத்துக்கு இறுகி வந்ததுக்கு அப்புறமா இது கூட 1.25 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1.25 கப் அளவுக்கு சர்க்கரையை இடித்து லைட்டாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை கரைய கரைய கொஞ்சம் தண்ணி விட்டு வந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பொங்கல் கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. இந்த பக்குவம் வந்ததும் இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2-3 ஏலக்காயை இடித்து சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து கொஞ்சம் சூடாக ஆறும்போது லைட்டாக இறுகி வரும். அதனால இது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற பக்குவத்துக்கு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக நெய்யில் முந்திரியும் கிஸ்மிஸ் பழத்தையும் செவக்க வறுத்து சேர்த்துட்டு கலந்துடுங்க. நெய் கொஞ்சம் தாராளமாக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது நல்ல கம கமனி வாசனையோட ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த பொங்கலுக்கு இது போல் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சர்க்கரை பொங்கல் recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.